இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியன் டூ படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் அடுத்த மாதம் ஜூலை ரெண்டாம் தேதிக்கு மேலே ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த படத்தில் கதாநாயகனாக கமலஹாசன் நடிச்சிருக்கிறாரு. கதாநாயகியாக பிரியா பவானி சங்கர் நடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது சித்தார்த்து, ராகுல் பிரீத் சிங்கு, எஸ்ஜே சூர்யா, காஜல் அகர்வால், மலையாள நடிகர் நெடுமுடி வேணு, நம்ம விவேக்கு, வெண்ணிலா கிஷோர்னு ஒருத்தர், ஆராஷா போன்றவங்களாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை இயக்குனர் சங்கர் இயக்கியிருக்கிறாருங்க. இந்த படத்துக்கு கதை வசனம் ஜெயமோகனும் கபிலன் வைரமுத்தும் எழுதியிருக்கிறாங்க. இசை வந்து அனிருத் ரவிச்சந்திரன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து பாஸ்கரன் அலிராஜாவும் உதயநிதி ஸ்டாலினும் தயாரிப்பாளராக இருக்கிறாங்க. லைக்கா ப்ரொடக்ஷனும் ரெட் ஜெயண்ட் மூவிஸும் தயாரிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை ஸ்ரீதர் பிரசாத் எடிட் பண்ணியிருக்கிறாருங்க. இந்த படம் தமிழ் மொழியில் மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட்டு இருநூற்றம்பது கோடி ரூபா. பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே எதிர்பார்க்குறாங்க. இந்த படத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.